இந்த குடுவையில் வைத்த விந்தை எவ்வளவு தூரம் வேணாலும் நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அது ரொம்ப நமக்கு ரொம்ப சேஃபு. அதாவது சர்வீஸ் ஆன் டோர் ஸ்டெப்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கதை தான் இது. உங்கள் வீட்டு வாசல்லே வந்து உங்களுக்கு சேவை செய்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு வசதிகள் இதனால் நமக்கு உண்டு. ஸோ இப்போ மாடு செனைக்கு வந்துருச்சு, பருவத்துக்கு வந்துருச்சு. இப்போ நீங்கள் வந்து கால்நடை மருத்துவமனைக்கு ஃபோன் பண்ணி அங்கேருந்து வீட்டில் வந்து நீங்கள் சினை ஊசி போடுங்கன்னா கூட அந்த வசதிகளை செஞ்சு தர்றாங்க, நம்ம அதை பண்ணிக்கலாம். இன்னொன்று, நல்ல தரமான காளையிலேருந்து விந்தை தயாரிக்கிறீங்க. ஐயா அந்த காளை இறந்து போச்சு, ஆனால் உங்கள் கையில் விந்து இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த விந்தை வச்சு நம்ம நிறைய கன்றுகளை உருவாக்கலாம். இது ஒரு நல்ல ஒரு பெரிய அபூர்வமான ஒரு அட்வான்டேஜ் இது. ஸோ இந்த மாதிரியான நன்மைகள்லாம் நிறைய இருக்கிறதுனால இந்த செயற்கை கருத்தரிப்பு முறை வந்து மிக மிக நல்லது. இந்த இதில் என்ன கஷ்டங்கள் நான் சொல்கிறது என்னென்னா, அந்த குடுவை வாங்கி இந்த குடுவை இதில் வந்து சரியாக பராமரிக்கணும் ஒன்று. நாம் பாட்டில் இந்த விந்தை வந்து வெளியே அதிகமாக காற்றுல வைக்கக்கூடாது. ரெண்டாவது, இந்த விந்தை செலுத்துறதுக்கு நல்ல திறமையான ஆட்கள் தேவை. சும்மா யாரும் அதில் வந்து சினை ஊசி போட்டுற முடியாது. ஏன்னா அதை எங்கே செலுத்துறது, எப்படி செலுத்துறதுங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இதில் வந்து பயிற்சி பெற்ற ஆட்கள் தேவை. அந்த மாதிரி ஆட்களை தேடுறது நமக்கு வந்து கொஞ்சம் சிரமமான காரியம். தீமைகள்னு சொல்ல முடியாது, கஷ்டங்கள்னு நான் சொல்லுவேன். ஸோ அந்த கஷ்டங்கள்லாம் போக்கியாச்சுன்னு சொன்னால் இதில் 95% வந்து நன்மைகள், ஒரு மிச்சம் வந்து கஷ்டங்கள்னு சொல்லலாம். சினை ஊசி போட்டதுக்கப்புறம் நீங்கள் அந்த மாட்டை வேகமாக விரட்டிக்கிட்டு வீட்டுக்கு வரக்கூடாது. அங்கேயே ஒரு 15-20 நிமிஷம் கட்டி வச்சு மெதுவாக கொண்டு வரணும். இது எல்லாமே வேகமாக வந்தோம்னா அந்த யூட்ரஸில் இருக்கிற ஹார்மோன்னு சொல்லக்கூடிய அந்த திரவம் வந்து அந்த யூட்ரஸை ரொம்ப அந்த நீங்கள் போட்ட அந்த விந்தை வந்து வெளியே அனுப்பிடும். ஸோ அதனால் இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை. சினை ஊசி போடுறதுக்கு முன்னால் மாடு நல்ல பருவத்தில் இருக்கான்னு முதலாவது கவனிக்கணுங்க. அது வந்து ரொம்ப, அதாவது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க லேட் ஹீட் அப்படிம்பாங்க. அந்த லேட் ஹீட்டில் கொண்டாந்தா செனை பிடிக்கிற சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைச்சல். ஸோ அதனால், ஆனால் செனை பிடிக்கும், ஆனால் சான்சஸ் ரொம்ப குறைச்சல். அதெல்லாம் பார்த்து கவனமாக மாடு ஓட்டிக்கிட்டு வர்றவங்ககிட்ட அதனுடைய சரித்திரத்தை கேட்கணும். எப்போ வலும்படிச்சது, எப்போ வந்து பருவத்துக்கு வந்தது, நீங்கள் எப்போ கூட்டிகிட்டு வர்றீங்க, இது 18 நாளைக்கு அல்லது 21 நாளைக்கு ஒருக்க வந்து வலும்பு அடிக்குதா, இல்லை இதில் ஏதாவது சீக்கு வந்திருக்காங்கன்னு கேட்டு தான் அவர் அதை பரிசோதித்து நல்லா சினை ஊசி போடணும் ஒன்று. ரெண்டாவது, சினை ஊசி போடுறதுக்கு முன்னால் அந்த அறையை நல்லா கழுவணும். ஏன்னா மாட்டை ஓட்டிக்கிட்டு வர்றப்போவோ அல்ல இருக்கிறப்போ இங்கே கொண்டாந்து கட்டியிருக்கிறப்போ சாணி போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த சாணி மிச்சதெல்லாம் இல்லாமல் அந்த அறையை நன்கு கழுவணும். கழுவுனதுக்கப்புறம் இந்த சினை ஊசி போடுறவர் கையில் வந்து பிளாஸ்டிக் கவர், அதாவது இந்த க்ளவுஸ்ன்னு சொல்கிறோம்ல உரை, அந்த உரையை மாட்டணும். அந்த உரையை மாட்டிட்டு அவர் அதுக்கப்புறம் அந்த செனை அந்த குடுவையில் இருந்து அந்த சினை ஊசிக்காக அதை திறந்து குடுவையில் இருந்து அந்த சினை ஊசி எடுத்து உடனே அதை வந்து சுத்தமான தண்ணியில், குளிர்ந்த தண்ணியில் போடணும். ஸோ உறை நிலையில் இருந்த விந்து உயிரோட மறுபடியும் வந்து அதை அவர் எடுத்து அதுக்குன்னு ஒரு கன் ஒன்று உண்டு. நீங்கள் பார்க்குறீங்களா இப்போ அந்த ஒரு மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கிற ஒரு நீட்டமான குச்சி, அதுக்குள்ளே அவர் விட்டு அதை நல்லா நீட்டாக அதை கட் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் உரையை போடுவார். அந்த உரை கூட ஸ்டெர்லைஸ் பண்ணதான், அதுவும் சுத்தமான உரையை எடுத்து அதை போட்டுட்டு சினை ஊசி போடுறப்போ இவர் சோப்பை நல்லா தடவிக்கணும் கையில். அந்த உரை போட்டிருக்காருல பிளாஸ்டிக் க்ளவுஸு, அந்த உரையில் வந்து நல்லா சோப்பு அல்லது இலக்கி ஏதாவது போட்டு அதுக்கப்புறம் தான் இவர் வந்து சினை ஊசி போடலாம். ஏன் எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், நம்ம சினை ஊசி போடுறப்போ மாட்டுக்கு ஒரு இரிட்டேஷன் இருக்கக்கூடாது. அதனால தான் அந்த சோப்பை போட்டோம்னா வள வளன்னு உள்ளே போயிடும். ஆனால் மாடு உண்மையிலே நல்ல பருவத்தில் இருந்ததுன்னா இவர் கையை உள்ளே விடுறதை அதை அனுமதிக்கும். அதுதான் ஒரு இது. நீங்கள் மிச்ச மாட்டுக்குள்ளே சாதாரணமாக கையை விட்டுற முடியாது, அது அங்கேயும் எங்கேயும் திரும்பும், அதெல்லாம் கஷ்டம். இயற்கையான இனச்சேர்க்கையில் தேவைக்கு அதிகமான விந்துகள் வந்து செலவாகுது. ஆனால் இந்த செயற்கை முறை கருத்தரிப்பில் வந்து தேவையான அளவு தான் அந்த விந்து உள்ளே செலுத்தப்படுகிறது. மிச்சது இந்த வேஸ்ட் ஆகிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா அந்த அதிகமான இதெல்லாம் நாம் சேகரித்து வச்சு அதை அடுத்த மாடுகளுக்கு நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். ஸோ அதனால தான் வந்து இந்த செயற்கை முறை கருத்தரிப்பை வந்து இப்போ உலகமெங்கும் பரப்பி வச்சுருக்காங்க. செனை பிடிக்க சரியான நேரம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். இப்போ காலையில் நீங்கள் பார்க்குறீங்க, பருவத்துக்கு மாடு கத்துதுன்னு சொன்னால் 8லிருந்து 10 மணி நேரத்துக்குள்ளே கருமுட்டையானது வெளியேற்றப்பட்டு பைக்கு வந்து அடையுது. அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, காலையில் 8லிருந்து 12 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் சினை ஊசி போடுங்க, அப்போ தான் வந்து சேரும்னு சொல்லுவோம். ஒரு சிம்பிளான ஒரு ரூல், ஒரு சட்டம் என்னென்னா, காலையில் பருவத்துக்கு வந்தால் மாலையில் நீங்கள் சினை ஊசி போடுங்க, மாலையில் பருவத்துக்கு வந்தால் காலையில் சினை ஊசி போடுங்க. இது வந்து விவசாயிகள் சாதாரணமாக புரிஞ்சிக்கலாம். உங்கள் மாட்டுக்கு நல்லபடியாக நீங்கள் கருத்தரிக்க செய்யலாம்.